திருச்சிற்றம்பலம். திருவாசகம். சிவபுராணம். போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்ற சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய். இதன் பொருள், நீக்குவதும் புதிதாக வருவதும் கலப்பதும் இல்லாத புண்ணிய மூர்த்தியே, என்னை காக்கின்ற காவல் தெய்வமே, காண்பதற்கு அரியதாக ஒளிமிகுந்து இருப்பவனே, தொடர்ச்சியாகவும் முறையாகவும் வருகின்ற இன்ப வெள்ளமே, தந்தையே, மிகுதியாக நின்ற ஒளிவீசும் சுடரான தோற்றத்தினாய் சொல்லப்படாத பூடகமான நுண் உணர்வாக இருந்தவனே. திருச்சிற்றம்பலம்.